Kalam ஐயா கூட பணியாற்ற அந்த நாட்களில் நிறைய அனுபவங்கள், அது வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கோல்டன் டேஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிறைய அனுபவங்களில் ஒரு சில அனுபவங்களை உங்ககிட்ட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், நம்ம நாட்டுடைய அதாவது நீங்கள் தான் வந்து நாட்டை தாங்கி பிடிக்கக்கூடிய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன். ஏன்னா எங்களுடைய இதெல்லாம், எங்களுடைய பங்கெல்லாம் வந்து நாங்கள் நிறைய பண்ணிட்டு இப்போது எங்களுடைய ஏஜ் எல்லாம் இப்போ அதிகமாகிட்டு வருது. இப்போ நீங்கள் தான் வந்து நம்ம நாட்டை வந்து தாங்கக்கூடிய ஒரு ஃப்யூச்சர் ஜென்ரேஷன். அதனால் உங்களுக்கு வந்து என்னுடைய சில அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கலாம் ஆசைப்பட்றேன். Kalam ஐயா வந்து அவருடைய இளமை பருவம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து ரொம்ப ஒரு low level, low middle class லெவலில் ஃபேமிலியில் தான் பிறந்தார். ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அவருக்கு வந்து ஒரு 11 வயசு 12 வயசு தான் இருக்கும். அந்த டைமில் அவங்க குடும்பத்தில் ஒரு வறுமை ஏற்பட்டு Kalam ஐயாவுக்கு வந்து படிப்பு சம்மந்தமான ஒரு தடையும் ஏற்பட்டது. அதாவது அவருக்கு வந்து இப்போ கட்ட வேண்டிய ஃபீஸ்லாம் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க குடும்பத்தில் ஏற்பாடு பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. அப்போ Kalam ஐயா என்ன பண்ணாருனாக்கா, அந்த இளமை வயசுலேயே 11-12 வயசுலேயே அவர் என்ன பண்ணார், காலையில் 4 மணிக்கு எழுந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த பேப்பர், நியூஸ் பேப்பர் போய் போடுவார். 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் போட்டுட்டு அதிலிருந்து வர அந்த சிறிய வருமானத்தை வச்சுக்கிட்டு அவருடைய படிப்பையும் பார்த்துக்கிட்டு அவருடைய குடும்பத்திலையும் ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். அதனால் அந்த இளமையில் வறுமை ரொம்ப கொடுமை அப்படின்வாங்க. அந்த இதை அனுபவித்த அந்த Kalam ஐயா படிப்பை விடவே இல்லை. படிப்பு ஒன்று தான் வந்து நம்மளை வந்து நம்ம குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட அவர் வந்து படிப்பை எந்த விதத்துலேயும் குறைக்கல. அப்படியே படிப்படியாக வந்தார். நம்ம MIT, Madras Institute of Technology சென்னையில் இருக்குது. அங்கே வந்து அவர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடித்தார். முடித்த உடனே டிஆர்டிஓவில் சேர்ந்து அப்படியே படிப்படியாக வளர்ந்து அதுக்கப்புறம் ISROவில் போயிட்டு SLV3 அப்படின்ற முதல் ராக்கெட் ISROவில் வெற்றிகரமாக ஏவக்கூடிய முதல் ராக்கெட் வந்து SLV3. அதுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் முடித்ததுனால அவருக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து ISROலேருந்து டிஆர்டிஓவில் மிசைல் ப்ராஜெக்டோட ப்ராஜெக்ட் டைரக்டர் அவரை கொண்டு வந்தாங்க. ISROலேருந்து டிஆர்டிஓக்கு. அப்போ ப்ராஜெக்ட் மிசைல் டைரக்டராக அவர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எத்தனை மிசைல்ஸ், நியர்லி ஒரு 29 விதமான மிசைல்ஸ், 29 விதமான மிசைல்ஸ். அதில் நீங்கள்